நான் kogila manikandan. இன்றைக்கி வந்து சுதாமூர்த்தி லைஃப்பில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். சுதாமூர்த்தி யார் அப்படின்னா, இன்போசிஸ் கம்பெனி நாராயணமூர்த்தி இருக்காங்கல்ல, அவங்களோட ஒய்ஃப் தான் சுதாமூர்த்தி. ஸோ ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி தனியாக போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, உன்னோட சேலரியில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ சேவிங்ஸ் எடுத்து வை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுதாமூர்த்தி சொல்கிறாங்க, நானும் நல்லா ஏர்ன் பண்ணுறேன், என் ஹஸ்பண்டும் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, எதுக்குமா நான் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கும் நீ சேவிங்ஸ் பண்ணி வையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அம்மா சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக அவங்க டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்களோட பர்த்டே, சுதாமூர்த்தியோட பர்த்டே அன்றைக்கி நைட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்க, நான் வந்து பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு சொல்கிறாங்க, நான் ஜாபை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு உடனே ஒரே ஷாக்கு, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நான் வந்து புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது அவங்கக்கிட்ட கையில் எந்த காசும் இல்லை, அவங்களோட மந்த்லி ஏர்னிங்ஸ் தான். அப்போது சுதாமூர்த்தி சொல்கிறாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அப்போ தான் அவங்க அம்மா சொன்ன அந்த சேவிங்ஸோட இது புரிஞ்சுது. வீட்டில் இருக்க அந்த காசு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறாங்க. அது ஒரு 15,000 தான் வருது. அந்த 50,000 வச்சு தான் அந்த இன்ஃபோசிஸுங்கிற ஒரு கம்பெனியை ஆரம்பித்தாங்க. அந்த இன்ஃபோசிஸுங்கிறது இப்போ எவ்வளோ பெரிய கம்பெனின்னு நம்மளுக்கு தெரியும். அது வந்து அந்த சுதாமூர்த்தியோட ஸ்மால் சேவிங்ஸ்லேருந்து தான் அந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ என்ன தான் ஹவுஸ் ஒய்ஃபு ஏர்ன் பண்ணிகிட்டு இருந்தாலும் அவங்களோட சேலரியிலேருந்து தான் அந்த கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நம்ம எவ்வளோ சேலரி எவ்வளோ வாங்கிட்டு இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேவ் பண்ணி வச்சோம்னா அது கண்டிப்பாக நம்மளுக்கு என்றைக்காச்சும் ஒரு யூஸ் ஆகும் அப்படிங்கிறத அவங்க லைஃப்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு லெசன். Thank you.